7ஆம் நூற்றாண்டிலிருந்து இசையின் பொற்காலம் ஆரம்பமானது என்று சொல்லலாம். ஞானசம்பந்தர் 3 வயதிலேயே பாடல் இயற்றி உலகின் மிகச்சிறந்த சிறிய வயதில் பாடல் இயற்றிய ஒரு வாக்கியக்காரராக தமிழ்நாட்டில் அவதரித்தார். அவருடைய காலத்திலிருந்து திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்க வாசகர் முதலியோர் பக்தியையும் இசையையும் ஒன்று சேர கலந்து நமக்கு தெவிட்டாத பாடல்களை அளித்திருக்கிறார்கள்.
வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே.
பிடியதனுருமைன்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டுல 2 எழுத்துக்களுக்கு ஒரு சொல்லு. பிடியதனொரு உமை கொள மிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வலமுறை இறைய. இந்த நீட்டுச் சொற்களே இல்லாத ஒரு முழு பதிகம் 11 பாடல்களை புரிலாவே இப்படி அமைந்த பாடல்கள் சங்க இலக்கிய தமிழ் பாடல்கள்ல கூட இது மாதிரி ஒரு அபூர்வ பாடல்கள் இல்லை.
குறிலாவே
அதனாலேயே தேவாரம் மிக உயர்ந்தது. திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளி செய்த தேவாரங்கள் இந்த இயல் இலக்கணத்துல தலையாயது என்று சிறப்பிக்கப்படுவது.
முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள். மூர்த்தே அவனிருக்கும் வண்ணம் கேட்டாள். பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள். பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள். அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தாள். அகன்றாள் அகலிடத்தாள் ஆதாரத்தை தன்னை மறந்தாள். தன்னாமம் கட்டாள் தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே. ஏ.
தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தங்கள் போன்ற ஒரு பெரிய மகாகாவியமான தமிழ்ல என்னைக்கோ பாடிட்டு போயிட்டானே எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்படிப்பட்டவர்களை பார்க்கும் பொழுதோ அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர் இப்படி போன்ற ஒரு பெரிய இது இந்த காவியங்களை இயற்றியதோடு மட்டும் இல்லாமல் ஓசை ஒலியலாம் ஆனாய் நீயேன்னு இந்த தஞ்சை அரசனுக்கு முன்னாடியே பாடி காட்டியிருக்கான் திருநாவுக்கரசன். தமிழிசை அப்படின்னு தனியா சொல்ல போனோம்னா அது நமக்கு வந்து தேவாரம், திருவாசகம் நீங்க பாடிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கிட்டத்தட்ட 21 பண்களுக்கு மேல இல்லைன்னு சொல்றாங்க, கண்டுபிடிக்கப்படவில்லை. பட் ஆனா ஒரு காலத்துல இதெல்லாம் சொல்றாங்க, சிதம்பரத்தினுடைய ஒரு கருவறையில வந்து எல்லா ஏடுகளும் வந்து இதாகி போயிட்டான் கம்ப்ளீட்டா, என்ன போட்டு பூட்டிட்டாங்க. அது போல கரையான் புற்றுல வந்து அதெல்லாம் போயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதில் எஞ்சி கிடைச்சதுதான் இந்த 21 ராகங்கள். அப்ப எத்தனை கண்டுபிடிச்சிருக்காங்களோ அவங்கெல்லாம், அந்த புதையெல்லாம் எங்க இருக்குன்னு தெரியும் நமக்கு.
ஆடும் திருவடி கோலம் அறிந்திட அரணே தாழ்த்திரவாய்.
இசையை ஒட்டினா போல் எல்லாமே நமக்கு இசையை ஒட்டி கோவில்களோ பக்தியோ உற்சவங்களோ எல்லாவற்றிலும் இசை உண்டுங்கிற மாதிரி இருந்த காலம். அதனால் தேவாரம், திவ்ய பிரபந்தம் இதிலெல்லாமும் இசை அப்படியே வளர்ந்து கொண்டே வந்தது. அதிலும் ஒரு துரதிர்ஷ்டம், தேவார பாடல்கள் அந்த ஓதுவா மூர்த்திகள் சிஷ்ய பரம்பரை வழியாக நமக்கு ஓரளவு கிடைத்தன. அதைவிட 7 பண்கள் அதிகமாக உள்ள திவ்ய பிரபந்த இசையில உள்ள அந்த முன்பு பாடப்பட்டு வந்த அந்த வர்ணமெட்டுக்கள் சில அரசியல் கோளாறுகள் காரணமாக நம் கைக்கு கிடைக்காமலே போய்விட்டன. அதையும் இப்பொழுது ஆராய்ச்சியாளர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தேடி எடுத்து அதற்கு உண்டான ராகங்கள் என்னன்னு கண்டுபிடித்து நிறைய அதை பற்றி விரிவான கட்டுரைகள்லாம் வந்திருக்கு. அது நமக்கு ரொம்ப உபயோகமாகவும் இருக்கு.
இன்னிசை வீணையர் யாழினரொரு பால் இருக்கொடு தோத்திரம் இயம்பினரொரு பால் துண்ணிய பிணை மலரு கையினரொரு பால் தொழுகையரு அழுகையரு துவழ்கையரொரு பால்.
கர்நாடக சங்கீத இசை நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் பெரிய அளவில் ஒரு கூட்டம் வரலையே அப்படின்னு ஒரு குறை இருக்கு எல்லாருக்கும். அது பார்க்க போனா ஏன் கூட்டம் வரல என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம கேட்கறத விட, கர்நாடக சங்கீதம் கற்றுக்கொள்ளணும் வித்தியார்த்திகளை என்ன பண்ணணும்னாக்க, எந்த கலைஞர்கள் கர்நாடக சங்கீத கச்சேரி பண்ணாலும் அவர்கள் கற்றுக்கொள்பவர்கள் தெரிந்து கொள்பவர்கள்லாம் வந்து கச்சேரி கேட்கறதே குறைச்சலா போச்சு. நிறைய பேர் பாடுறாங்க, நல்லா பாடுறவங்களாம் இருக்காங்க. காரணம் அவங்கவுங்க கச்சேரி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க எல்லாரும். நாலு கீர்த்தனை கட்டுன்னு ரெண்டே ரெண்டு வரணும், உடனே எங்க எந்த மேடையில கச்சேரி, எந்த மேடை கிடைக்கணும் இல்லை. அவங்க வந்து சர்வீஸ் பண்ணதுக்கு நிறைய எல்லா கச்சேரிகளும் கேட்கணும். அதோட நம்ம இசைக்கலைஞர்கள் என்ன பண்ணணும்னா ஒரு புதுமையை புகுத்தித்தான் ஆகணும். காலத்துக்கு ஏற்றவாறு நமது நிகழ்ச்சிகளை அமைத்துக் கொள்ளணும். அதுக்காக சட்டத்திட்டத்தை விட்டு வெளியில வர வேண்டாம். நமக்குன்னு ராகங்களுக்குள்ள போட்ட கோட்டை விட்டு வெளியில வர வேண்டாம். தாளங்களுக்கு உண்டான உணர்ச்சியில வெளியில வர வேண்டியதில்லை. கொஞ்சம் அங்கங்க நான் சொல்லுவேன் வேடிக்கை, சுகர் கோட்டட் கேப்சூல்ஸ் மாதிரி உள்ள இருக்கிற அந்த கேப்சூல்ல இருக்கிற மாத்திரை தான் உடம்புக்கு நல்லது. அதுதான் கர்நாடக சங்கீதம். மேல இருக்கிறது திதிப்பு தான், சும்மா சாப்பிடுறது ஒண்ணுமே. குழந்தைக்கு விளக்கெண்ணெய் கொடுக்கணும். அந்த காலத்துல வாழைப்பழத்தை கையில காமிச்சு தான் விளக்கெண்ணையே கொடுப்பாங்க தாய் சாப்பிடுறதுக்கு. வாழைப்பழத்தினுடைய ஆசையில அது விளக்கெண்ணெய் சாப்பிட்டுறது. அப்ப இது மாதிரிதான் நான் என்ன சொல்றேன், சங்கீதம் தெரியாதவர்கள் கூட, கர்நாடக சங்கீதத்தை பத்தி புரியாதவர்கள் கூட ரசிக்கணும்னா அவங்களுக்கு தெரிஞ்ச மொழியில நீங்க பாடணும். அவங்களுக்கு தெரிஞ்ச இசையில கொஞ்சம் ஒண்ணும் இல்லை. இப்ப நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. சண்முகப்பிரியா ராகம் நான் வாசிக்கிறேன். சண்முகப்பிரியா வாசிக்கும் போது சண்முகப்பிரியான்னு அவங்களுக்கு பிரமாதமா தெரியாது. இது கிளாஸ் பெருசா பாடும். சித்தி விநாயகம் அனிசம்னு பாடும். ரைட். இந்த மாதிரி பெருசா பாடும்போது ஒரு பாரியா உட்கார்ந்துருப்பாங்கன்னு வச்சுக்கலேன். சங்கீதம் தெரிந்தவர்கள் அப்படின்னு சாபாஷ் அப்படின்னு சொல்லுவான். இது வந்து சங்கீதம் தெரிஞ்சவா அந்த ராகத்துல. இதே ராகத்துல ஒரு சினிமா பாட்டு நல்ல பாப்புலரா இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த ஆடியன்ஸ்ல வந்து 100க்கு ஒரு 50% அந்த சினிமா பார்த்திருந்தா அந்த திரைப்பட பாடலை நான் ஒண்ணு அப்படி நடுவில் அடிப்பேன். ஒண்ணுமில்ல, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன அப்படி வாங்கினேன். அந்த சினிமா பாட்டு பாடுறாரா ரசிக்கிற, அதுவும் சண்முகப்பிரியா தானே. இது என்ன சார் தப்பு? இது மாதிரி பாடுறவர்கள் கூட ஏன் தப்பு ஒண்ணும் இல்லை, அந்த ராகத்தை விட்டு வெளியில வர வேண்டாம். நீங்க வந்து சண்முகப்பிரியால காக்கல் நிஷாதத்தை கலக்க வேண்டாம், சண்முகப்பிரியால பெரிய தெய்வ வந்து வந்து வேற வேற சுத்த மத்தியமத்தை கலக்க வேண்டாம். கரெக்டா நீங்க அதே நோட்ல வாங்கோ, அதே பாடுங்கோ. கொஞ்சம் அப்பப்போ ஒரு கிக் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்ச இசையை கொஞ்சம் கொடுத்து கலந்து பாடுறவர்கள் பாடினா கூட்டம் வழிஞ்சு நிரம்பும். அத்தனை பேர் ஒரு ஆசைப்பட்டு வருவாங்க கச்சேரிக்கு. பட் என்ன, கர்நாடக சங்கீதம்னாலே ஒரு கடின சங்கீதமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுல மக்கள் மத்தியில் இருக்கு. அது கற்கண்டு சங்கீதம்ங்கிறத பண்ணக்கூடிய ஒரு பெரிய கடமை நமது இசைக்கலைஞர்கள்ட்ட இருக்கு. அவங்களால செய்யவும் முடியும். கொஞ்சம் அப்படி இறங்கி வரணும், வேற ஒண்ணு.
மன்னவன் வந்தானடே தோழி, மஞ்சத்திலே இருந்து நெஞ்சத்திலே அமர்ந்த மன்னவன் வந்தானடே.
ஔடவ ராகம் ஷாடவ ராகத்தை பத்தி பேசியிருந்தோம்னா, இப்போ ஷாடவ சம்பூர்ணம், ஔடவ சம்பூர்ணம், ஔடவ ஷாடவ, இப்போ வக்ர ஔடவ இதெல்லாம் வருது இல்லையா?
ஆமாம்.
எப்படி?
அதாவது ஔடவ ராகம்னா 5 சுரங்களை கொண்ட ராகம் மட்டும் ஔடவம். ஷாடவம்னா 6 சுரங்களை கொண்டு ஆரோகண அவரோகணமாக கொண்டது. ஔடவ ஷாடவம்னா ஆரோகணத்துல வந்து 5 சுரமும் அவரோகணத்துல வரும்போது 6 சுரமும். இன்னொன்னு கேட்டிலே மன்னிப்பா, அதாவது வக்ர ஆரோகணம் அவரோகணம்னு உண்டு, வக்ர சஞ்சாரம். அப்படி பார்க்க ஒண்ணும் இல்லை. இப்ப கத்தன குதூகலம்னு ஒரு ராகம் இருக்கு எடுத்துக்கணும். இந்த கத்தன குதூகல ராகத்தை எடுத்துட்டா சரி மத நிக பச, இது வக்ர ஆரோகணம் பார்க்கணும். சனி ரவ மகரே ச வரும்போது சம்பூர்ணம். இந்த மாதிரி சொல்லும் பொழுது அதே மாதிரி ஔடவம்னு மட்டும் சொல்லணும். ஔடவ சம்பூர்ணம்னா 5 சுரம் தான் முழுமையாகிறது. ஔடவ ஷாடவ சம்பூர்ணம்னாக்க போறச்சே 5 சுரம், வரச்ச 6 சுரம், அதுக்கு பேர் தான். இது வந்து ஜென்ரலா வடமொழியில அன்னைக்கே அதுக்கு ஒரு பேரை நியமிச்சு சொன்னாங்க. நம்ம தமிழ்ல சொல்லும்போது 5 சுரங்களை கொண்ட ராகம். இன்னொரு வேடிக்கை கூட இருக்கு, எல்லாருக்கும் தெரியும் சங்கீதத்துல. இப்போ மோகனம் என்ன ராகம்?
ஔடவ ராகம்,
ஆமா. மத்தியமாவதி என்ன ராகம்?
ஷாடவ ராகம், சரிமா ஔடவ ராகம்,
இல்லையே, அதுவும் அவ்வளவுதான். எஸ். ஹிந்தோளம் என்ன ராகம்?
சகமத நிச ஔடவ ராகம்,
அவ்வளவுதான். சுத்த தன்யாசி என்ன ராகம்?
ஔடவ ராகம்,
அவ்வளவுதான். சுத்த சாவேரி என்ன ராகம்?
அதுவும் ஔடவ ராகம்.
இது ஒரு பெரிய வேடிக்கை பொருள் உனக்கு சொல்ல போறேன். நல்ல சங்கீதம் தெரிஞ்சதுனால எல்லாரும் நல்லா கவனிச்சா நல்லா தெரியும். இப்போ சரி க பத ச சதா ப கரி ச என்ன ராகம் இது?
மோகனம்,
ரைட். அடுத்த ஸ்வரம், அடுத்த சாவுக்கு அடுத்த ஸ்வரத்தை சதுர்சித்ரிஷம் ரெண்டா ரீய சஜ்ஜமா வச்சுக்கணும். ரி க பத ச ரி ரி ச த ப க ரி. என்ன தெரியுமா? ரி க பத ச ரி ரி ச த ப க ரி ச ரி ம ப நி ச ச நி ப ம ரி ச.
மத்தியமாவதி,
மத்தியமாவதியா? மோகனத்திலே மத்தியமாவதி பாடி காமிச்சிருக்கேன். அடுத்து பாருங்க, கா வச்சுக்கணும். அடுத்தது க பத ச ரி க கரி ச த ப க ச க ம த நி ச ச நி த ம க ச.
இந்தோளம்,
அடாடாடா, மோகனத்தினுடைய மூணாவது சுரத்தை வச்சுனோடனே ஹிந்தோளம் வந்துருச்சு. பா எடுத்துக்கோ. பா பத ச ரி க ப ப க ரி ச த ப ச ரி ம ப த ச ச த ப ம ரி ச. என்ன ராகம்?
சுத்தசாரம்,
சுத்த சாவேரி. மோகனத்திலே பாடி காமிச்சிருக்கேன். சரி, தா த ச ரி க ப த த ப க ரி ச த ச க ம ப நி ச ச நி ப ம க ச.
பைரவி, சுத்த தன்யாசி.
சுத்த தன்யாசி. ஆக ஒரே ஒரு ராகத்தை நான் மட்டும் எடுத்துக்கிட்டு அதுல 5 ராகத்தை உனக்கு பாடி காமிச்சிருக்கேன். இது
இதுக்கு ஏதாவது தனியா பேர் இருக்கா இப்படி பண்றதுக்கு?
ஒண்ணும் கிடையாது. இதை நம்ம வந்து ஜென்ரலா என்ன சொல்லுவோம்னாக்க, கிரகபேதம்னு சொல்றோம்.
கிரகபேதம்.
கிரகபேதம் அல்லது சுரபேதம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதுதான் இப்ப நம்ம சொல்றோம். ஜென்ரலா வந்து கார்ட்ஸ் எல்லாம் இது பண்றாங்க, கிரியேட் பண்றாங்க, இதெல்லாம் இல்லையா? இந்த மாதிரி தான் சுரங்கள் எடுத்துக்கிட்டு பண்றது. இப்போ ஒரு ராகத்தை இப்போ இதே மாதிரி மத்தியமாவத்தியிலிருந்து இந்த அஞ்சையும் பண்ண முடியும், இந்தோளத்திலிருந்து எல்லாத்தையும் பண்ண முடியும், சுத்த சாவிலிருந்து காட்ட முடியும்.
எல்லாம் பண்ணலாம்.
ஆக ஔடவ சம்பூர்ணம்னா என்னன்னு கேட்டியே, இந்த ஔடவ சம்பூர்ணமான ராகத்திலிருந்து ஐந்து சுரங்கள் கொண்ட மோகன ராகத்திலிருந்து 5 ராகங்கள் பிறந்து விட்டது. இதே மாதிரி 5 சுரங்கள் கொண்ட ராகத்தை எதா இருந்தாலும் இந்த மாதிரி ராகத்தை கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.